சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மேலும் வேலை இழப்புகள், தமீரியா மற்றும் ஏகேஆ அறிவிப்பு. சுவிஸ்கோம் சந்தாக்களின் கட்டணம் உயர்வு ஏப்ரல் ஒன்று முதல் அமுல்படுத்த இருப்பதாக அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுவிட்சர்லாந்து ரயில்கள் மேலும் நேர்த்தி, எஸ்பிபி புதிய சாதனை. புதிய ஆண்டில் விடுதி முன்பதிவு மோசடிகள் அதிகரிப்பு, பொதுமக்களுக்கு போலீஸ் எச்சரிக்கை. யூரோவுக்கு எதிரான சுவிஸ் பிராங்க் வலிமை மேலும் அதிகரிப்பு. லேப்டாப் தவறி விழுந்ததால் நடுக்கடலில் திரும்பிய விமானம், சுவாரஸ்ய சம்பவம். சென்ட் காலன் கண்டோனில் தொடர் திருட்டுகள், காவல்துறை விசாரணை. போலி போலீசாராக நடித்து கொள்ளை, இருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
உங்கள் சுவிஸ் தமிழ் டிவியின் ஊடக அனுசரணையோடு சூரிச் வெச்சிகோன் நகரில் கணேசா தமிழர் கலை பண்பாட்டு மன்றத்தின் வருடாந்த பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உழுத கைக்கும் உழவுக்கு மரியாதை செலுத்தும் மண் வாசனை மாறாத தமிழர் பண்டிகை. நமது கலை கலாசார நிகழ்வுகளோடு பாரம்பரிய நிகழ்ச்சிகளும் களை கட்டவிருக்கின்றன. எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி சனிக்கிழமை ஒன்பது மணி முதல் நிகழ்வுகள் ஆரம்பமாகும். குடும்பங்களோடு எம் உறவுகளையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கிறோம். சுவிட்சர்லாந்தின் லூசர்ன் நகரில் நடந்த பெரிய அளவிலான திருட்டு சம்பவம் தொடர்பில் முப்பத்தைந்து வயதான போர்த்துகீஸ் குடிமகனை லூசர்ன் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குற்றச்சாட்டுக்குள்ளான இந்த நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரை லூசர்ன் நகரில் உள்ள ஒரு கார் பழுதுபார்க்கும் நிலையத்தின் களஞ்சிய அறைகளிலிருந்து முழு டயர் தோப்புகள் பல முறை திருடியதாக சந்தேகிக்கப்படுகிறார். திருடப்பட்ட இந்த டயர்கள் பின்னர் மூன்றாம் நபர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணை முடியும் வரை நீதிமன்ற உத்தரவின் பேரில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி அவர் மொத்தமாக அறுபத்தி நான்கு முழு டயர் தொகுப்புகளை திருடியுள்ளதாகவும் அவற்றின் மொத்த மதிப்பு சுமார் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
இந்த திருட்டு பொருட்களை வாங்கியவர்களுக்கும் திருட்டு பொருள் வாங்கிய குற்றமான ஹெலோரை குற்றச்சாட்டின் கீழ் தனித்தனியாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக போலீசார் கருதுகின்றனர். இந்த வழக்கின் முழு விசாரணையையும் லுசர்ன் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் முன்னெடுக்கிறது. இந்த வழக்கில் குற்றச்சாட்டுக்குள்ளான நபருக்கு நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை குற்றமற்றவர் என்ற சட்டபூர்வமான முன்னெண்ணம் பொருந்தும் என்பதும் அதிகாரிகள் தரப்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் பொருளாதார அழுத்தங்களும் நிறுவன மறுசீரமைப்புகளும் தொடரும் நிலையில் மேலும் வேலை இழப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஊடகத்துறை மற்றும் சில்லறை வணிகத்துறைகளில் முன்னணி நிறுவனங்களான த மீடியா ஊடக குழுமமும் இக்கியா நிறுவனத்தின் சுவிஸ் கிளையும் புதிய வேலை குறைப்புகளை அறிவித்தன. அச்சு மற்றும் டிஜிட்டல் பிரிவுகளில் மேற்கொள்ளப்படும் அமைப்புசார் மறுசீரமைப்புகளின் ஒரு பகுதியாக த மீடியா ஊடக குழுமம் இந்த ஆண்டுக்குள் இருபத்தைந்து முதல் முப்பது முழு நேர பணி இடங்களை குறைக்க உள்ளதாக தெரிவித்தது. வாசகர் பழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள், விளம்பர வருவாய் குறைவு மற்றும் டிஜிட்டல் ஊடகங்களுக்கு மாறும் போக்கு ஆகியவை இந்த முடிவுக்கு பின்னணி காரணங்களாக கூறப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் ஊடகத்துறை ஏற்கனவே கடினமான காலகட்டத்தை எதிர்கொண்டு வரும் நிலையில் இந்த அறிவிப்பு பணியாளர்களிடையே கூடுதல் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இக்கியா நிறுவனத்தின் சுவிஸ் துணை நிறுவனம் ஆர்கவ் கண்டோனில் உள்ள ஸ்பிரைட்டன் பஹ் தலைமையகத்தில் நிர்வாக பிரிவுகளை சேர்ந்த அறுபது பணி இடங்கள் வரை நீக்கப்படலாம் என அறிவித்தது. இதற்கான காரணமாக இக்கியாவுக்கு மேலும் எளிமையான, திறன்மிக்க மற்றும் தெளிவான இலக்குகளை கொண்ட அமைப்பு தேவையாக உள்ளது என்று நிறுவனம் விளக்கம் அளித்தது. செயற்திறனை உயர்த்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இந்த மறுசீரமைப்பு நிர்வாக செலவுகளை குறைக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த புதிய வேலை இழப்புகள் ஏற்கனவே த மீடியா மற்றும் இக்கியா உள்ளிட்ட பல நிறுவனங்கள் முன்பே அறிவித்த பணியிட குறைப்புகளுக்கு மேலதிகமாக ஏற்படுகின்றன. இதனால் சுவிட்சர்லாந்தின் வேலை சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற நிலை மேலும் தீவிரமடையும் என்ற கவலை எழுந்துள்ளது. குறிப்பாக ஊடகத்துறையும் பெரிய பன்னாட்டு நிறுவனங்களின் நிர்வாக பிரிவுகளும் டிஜிட்டல் மாற்றம் மற்றும் செலவு கட்டுப்பாடுகள் காரணமாக அதிக அழுத்தத்தை சந்திக்கின்றன. தொடர்ந்து அறிவிக்கப்படும் இத்தகைய வேலை குறைப்புகள் பணியாளர்களின் எதிர்கால பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்புவதோடு தொழிலாளர் சங்கங்களும் அரசியல் வட்டாரங்களும் நிலைமையை கவனமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமான சுவிஸ்காம் தனது இணையம், மொபைல், தொலைக்காட்சி மற்றும் நிலைத்த தொலைபேசி சேவைகளுக்கான சந்தா கட்டணங்களை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. இந்த புதிய கட்டண உயர்வு ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வரும் என நிறுவனம் செவ்வாயன்று உறுதிப்படுத்தியது. அறிவிப்பின்படி சுவிஸ்காமின் இணையம் மற்றும் மொபைல் சந்தாக்களுக்கு மாதத்திற்கு கூடுதலாக ஒன்று தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்குகள் வசூலிக்கப்படும். அதேபோல் தொலைக்காட்சி மற்றும் நிலைத்த தொலைபேசி சேவைகளுக்கான சந்தாக்களுக்கு மாதத்திற்கு பூஜ்ஜியம் தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்குகள் உயர்வு செய்யப்படுகிறது. இந்த கட்டண மாற்றம் புதிய வாடிக்கையாளர்களுக்கு மாத்திரமல்லாமல் தற்போதுள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் பொருந்தும் என சுவிஸ்காம் அறிவித்தது. வாடிக்கையாளர்களுக்கு வரும் நாட்களில் தனிப்பட்ட முறையில் அறிவிப்பு அனுப்பப்படும் என்றும் இந்த கட்டண உயர்வை ஏற்க விருப்பமில்லாதவர்கள் ஒப்பந்த காலம் முடிவடைவதற்கு முன்பே தங்கள் சந்தாவை ரத்து செய்யும் உரிமை பெற்றிருப்பார்கள் என்றும் நிறுவனம் கூறியது. இது சுவிட்சர்லாந்தின் நுகர்வோர் பாதுகாப்பு விதிகளின் அடிப்படையில் வழங்கப்படும் ஒரு முக்கிய உரிமையாகும். இந்த கட்டண உயர்வுக்கான காரணமாக தொலைத்தொடர்பு சந்தையில் ஏற்பட்டுள்ள கட்டமைப்பு மாற்றங்களை சுவிஸ்கோம் சுட்டிக்காட்டியது. கடந்த சில ஆண்டுகளில் வாடிக்கையாளர்கள் பெறும் சேவைகளின் தரவும் அளவும் குறிப்பிடத்தக்க வகையில் உயர்ந்துள்ள போதிலும் சந்தா கட்டணங்கள் தொடர்ந்து குறைந்தே வந்ததாக நிறுவனம் விளக்குகிறது. மற்றைய துறைகளோடு ஒப்பிடுகையில் தொலைத்தொடர்பு துறையில் மாத்திரம் இந்த போக்கு நீடித்ததாகவும் சுவிஸ்கோம் கூறியது. இதன் விளைவாக நிறுவனத்தின் மொத்த வருவாயில் குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் அதை செலவு குறைப்புகள் மற்றும் செயற்திறன் மேம்பாடுகள் மூலம் மாத்திரமே சமநிலைப்படுத்த முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் சுவிஸ்கோம் அறிவித்தது. அதனால் நீண்டகால நிலைத்தன்மை உறுதி செய்ய இந்த கட்டண திருத்தம் அவசியமாகியுள்ளது எனவும் நிறுவனம் வலியுறுத்தியது. சுவிட்சர்லாந்தில் வாழும் பலரின் அன்றாட வாழ்க்கையில் இணையம் மற்றும் மொபைல் சேவைகள் இன்றியமையாததாக மாறியுள்ள நிலையில் சுவிஸ்கோமின் இந்த அறிவிப்பு பொதுமக்களிடையே கவனத்தை ஈர்த்துள்ளது. கட்டண உயர்வு நுகர்வோருக்கு கூடுதல் செலவாக இருந்தாலும் சேவையின் தரம் மற்றும் நம்பகத்தன்மை தொடர்ந்து பராமரிக்கப்படும் என சுவிஸ்கோம் உறுதியளித்தது. சுவிட்சர்லாந்தில் விஷமருந்தல் தொடர்பான சந்தேகங்கள் மற்றும் அவசர நிலைகளை தெரிவிக்க பயன்படும் நூற்று நாற்பத்தி ஐந்து என்ற அவசர தொலைபேசி எண்ணுக்கு வரும் அழைப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக டாக்ஸ் இன்ஃபோ சுவிட்சர்லாந்து அமைப்பு வெளியிட்டுள்ள ஆரம்பகட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அதிகரிப்பு நாட்டில் விஷமருந்தல் சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் அதிக கவலைக்குரிய நிலை உருவாகியுள்ளதை காட்டுகிறது. கடந்த ஆண்டு டாக்ஸ் இன்ஃபோ சுவிட்சர்லாந்து அமைப்பு மொத்தமாக நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு ஆலோசனை அழைப்புகளை கையாண்டுள்ளது. இது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் நான்கு தசம் ஆறு சதவீத உயர்வாகும். கடந்த சில ஆண்டுகளாகவே ஆண்டுதோறும் இரண்டு முதல் நான்கு சதவீதம் வரை அழைப்புகள் அதிகரித்து வரும் போக்கு தொடர்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாத்திரம் நூற்று நாற்பத்தி ஐந்து என்ற ஹாட்லைனுக்கு தினசரி சராசரியாக நூற்று இருபத்தி மூன்று அழைப்புகள் வந்துள்ளதாகவும் அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த அழைப்புகளில் கிட்டத்தட்ட பாதி குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் தொடர்புடையவை என்பதும் சுகாதார வட்டாரங்களில் கவலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மொத்த அழைப்புகளில் நாற்பது சதவீதம் முன்பள்ளி வயது குழந்தைகள் தொடர்புடையவை. இந்த சம்பவங்கள் பெரும்பாலும் தவறுதலாக ஏற்பட்ட விஷமருந்தல் சம்பவங்களாகும். வீட்டில் பயன்படுத்தப்படும் மருந்துகள், சுத்தம் செய்யும் பொருட்கள் மற்றும் பிற ரசாயனங்கள் குழந்தைகளின் எளிதான அணுகலுக்குள் இருப்பதே இதற்கான முக்கிய காரணங்களாகும். மேலும் மொத்த அழைப்புகளில் ஆறு சதவீதம் இளைஞர்கள் தொடர்புடையவை. இந்த வயது குழுவில் பதிவான விஷமருந்தல் சம்பவங்களில் பெரும்பாலானவை திட்டமிட்ட அல்லது உத்தேசமான முயற்சிகளாக இருப்பதாக டாக்ஸின்ஃபோ சுவிட்சர்லாந்து தெரிவித்தது. இது இளைஞர்களின் மனநலம் மற்றும் சமூக அழுத்தங்கள் குறித்தும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்துகிறது. முந்தைய ஆண்டுகளைப் போலவே சுவிட்சர்லாந்தில் பதிவாகும் விஷமருந்தல் சம்பவங்களில் பெரும்பாலானவை மருந்துகள் மற்றும் வீட்டு பயன்பாட்டு பொருட்கள் காரணமாகவே ஏற்படுகின்றன. இந்த ஹாட்லைனுக்கு அழைத்தவர்களில் எழுபது சதவீதம் பொதுமக்களாகவும் மீதமுள்ளவர்கள் மருத்துவ நிபுணர்களாகவும் இருந்தனர். இது அவசர நிலைகளில் பொதுமக்கள் நேரடியாக ஆலோசனை பெற இந்த சேவை எவ்வளவு முக்கியமாக செயற்படுகிறது என்பதையும் காட்டுகிறது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குளிர்கால நாடாளுமன்ற அமர்வில் விஷமருந்தல் கட்டுப்பாட்டு சேவையை இந்த ஆண்டும் தொடர தேவையான நிதி ஒதுக்கீட்டுக்கு சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியது. இருப்பினும் நடுத்தர மற்றும் நீண்டகால அடிப்படையில் நிலையான நிதி ஆதரவை அரசிடமிருந்து பெற வேண்டிய அவசியம் இருப்பதாக டாக்ஸ் இன்ஃபோ சுவிட்சர்லாந்து அமைப்பு தெரிவித்தது.
சேவைக்கு வரும் அழைப்புகள் அதிகரித்து வரும் சூழலில் போதிய மனிதவளமும் தொழில்நுட்ப வசதிகளும் அவசியம் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. விஷமருந்தல் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பெற்றோர்கள் வீட்டில் மருந்துகள் மற்றும் ரசாயன பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்றும் குழந்தைகளின் அணுகலுக்கு அப்பால் வைக்க வேண்டும் என்றும் சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். மேலும் சந்தேகமான விஷமருந்தல் சம்பவங்களில் தாமதிக்காமல் நூற்று நாற்பத்தி ஐந்து என்ற அவசர எண்ணை தொடர்பு கொள்வது உயிர்காக்கும் நடவடிக்கையாக இருக்கும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி ரயில்வே நிறுவனமான எஸ்பிபி தனது நேர்த்தி சாதனையை மேலும் மேம்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் ரயில்களின் நேரத்திற்கு ஓட்டம் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளதாக எஸ்பிபி செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்தமாக தொன்னூற்று நான்கு தசம் ஒரு சதவீத ரயில்கள் நேரத்திற்குள் இயக்கப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொன்னூற்று ஒன்று தசம் ஒன்பது சதவீதத்துடன் ஒப்பிடுகையில் கணிசமான முன்னேற்றமாகும். பிராந்திய அளவில் பார்க்கும்போது பிரெஞ்சு மொழி பேசப்படும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் ரயில்கள் சிறந்த செயற்திறனை வெளிப்படுத்தியுள்ளன. அங்கு நேர்த்தி விகிதம் தொன்னூற்று எட்டு தசம் ஒன்பது சதவீதமாக பதிவானது. இது நாட்டின் ரயில் போக்குவரத்து தரத்தில் அந்த பகுதிகள் முன்னணியில் இருப்பதை காட்டுகிறது. அதே நேரத்தில் டிசினோ கண்டோனில் ரயில்களின் நேர்த்தி விகிதம் தொன்னூற்று இரண்டு தசம் ஒரு சதவீதமாக குறைந்துள்ளது. இதற்கான முக்கிய காரணமாக இத்தாலியிலிருந்து தாமதமாக வந்து சேரும் நம்பகமற்ற ரயில்களை எஸ்பிபி சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இத்தாலியில் ஏற்பட்ட வேலை நிறுத்தங்கள் மற்றும் சிம்ப்ளான் ரயில் பாதை மூடப்பட்டிருந்ததும் டிசினோ பகுதியில் ரயில் போக்குவரத்தின் நேர்த்தியை பாதித்ததாக நிறுவனம் விளக்குகிறது. சர்வதேச பயணிகள் ரயில் சேவைகளும் சுவிட்சர்லாந்து ரயில்களின் நேர்த்தியை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருப்பதாக எஸ்பிபி தெரிவித்தது. குறிப்பாக ஜெர்மனியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்குள் வரும் சில ரயில்கள் தாமதமாக வருவதால் நாட்டிற்குள் இயக்கப்படும் ரயில்களின் நேர்த்தியிலும் தாக்கம் ஏற்படுகிறது என நிறுவனம் கூறியுள்ளது. இருப்பினும் மொத்தமாக பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எஸ்பிபி தனது சேவை தரத்தை மேலும் உயர்த்தியுள்ளதாகவும் பயணிகளுக்கு அதிக நம்பகத்தன்மை கொண்ட ரயில் போக்குவரத்தை வழங்க முடிந்துள்ளதாகவும் இந்த புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்து பொது போக்குவரத்து அமைப்பின் ஒரு முக்கிய பலமாக கருதப்படும் நேர்த்தி இந்த புதிய சாதனையின் மூலம் மீண்டும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
புதிய ஆண்டின் தொடக்கத்துடன் இணையத்தில் பிரபலமான சுற்றுலா தலங்களில் மிகவும் குறைந்த விலையில் விடுதிகள் கிடைப்பதாக கூறும் விளம்பரங்கள் அதிகமாக தோன்றுவதாக பாசல் லண்ட்ஷாப்ட் கண்டோனல் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான விளம்பரங்களில் பெரும்பாலானவை மோசடியானவை எனவும் விடுமுறை திட்டமிடும் பொதுமக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போலீசார் தெரிவிப்பதாவது, மோசடியாளர்கள் உண்மையான முன்பதிவு இணையதளங்களைப் போலவே தோற்றமளிக்கும் போலி இணையதளங்களை உருவாக்கி அதில் உண்மையான விளம்பரங்களிலிருந்து நகலெடுக்கப்பட்ட படங்கள் மற்றும் விளக்கங்களை பயன்படுத்துகின்றனர். இதனால் அந்த இணையதளங்கள் முதல் பார்வையில் நம்பகமாக தோன்றுகின்றன. விடுதி முன்பதிவு கோரிக்கை விடுத்ததும் பல நேரங்களில் முன்பணம் செலுத்துமாறு கேட்கப்படுகிறது. ஆனால் பயணத்தின் போது அந்த இடத்துக்கு சென்றவுடன் அங்கு எந்த சரியான முன்பதிவும் இல்லை என்பது தெரிய வருகிறது. சில சம்பவங்களில் அதன் பின்னர் மோசடியாளர்களுடன் இருந்த தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்படுகிறது. மற்ற சில சந்தர்ப்பங்களில் ஏற்கனவே பணம் செலுத்தியிருந்த போதிலும் மேலும் கூடுதல் கட்டணங்களை கேட்டு அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற விடுமுறை விடுதி மோசடிகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்கள் விடுதிகளை முன்பதிவு செய்வதற்கு முன் அவற்றை கவனமாக சரிபார்க்க வேண்டும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக அந்த விடுதி பிரபலமான மற்றும் நம்பகமான முன்பதிவு தளங்களிலும் பதிவாகியுள்ளதா என்பதை உறுதி செய்வது முக்கியமானது. முழுமையான சரிபார்ப்பு இல்லாமல் தனிப்பட்ட தகவல்கள் அல்லது பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சந்தேகம் ஏற்படின் நேரடியாக அந்த விடுதி வழங்குனரையோ அல்லது அதிகாரப்பூர்வ முன்பதிவு தளத்தையோ தொடர்பு கொண்டு உறுதி செய்து கொள்வதே பாதுகாப்பான வழி என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வகை இணைய மோசடிகள் குறித்த மேலதிக தகவல்கள் மற்றும் எச்சரிக்கை வழிகாட்டுதல்கள் cyber crime police dot C H இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு எதிராக மதிப்பை மீட்டிருந்தாலும் சுவிட்சர்லாந்து நாட்டின் வலுவான நாணயமான சுவிஸ் பிராங்க் முன்னிலையில் யூரோ தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறது. தற்போது ஒரு யூரோவின் மதிப்பு பூஜ்ஜியம் தசம் ஒன்பது ஒன்று ஆறு ஐந்து சுவிஸ் பிராங்காக குறைந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் இதுவே யூரோ சந்தித்த மிக குறைந்த மதிப்பாக கருதப்படுகிறது. ஐரோப்பிய நாணய சந்தைகளில் இது குறிப்பிடத்தக்க மாற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலை பொருளாதார நிபுணர்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாக இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் சுவிஸ் பிராங்க் தனது உயர்வு போக்கை தொடரும் என்று அவர்கள் முன்கூட்டியே கணித்தனர். உலகளாவிய பொருளாதார திடமாற்றங்கள், அரசியல் நிலைமைகள் மற்றும் பாதுகாப்பான முதலீடாக சுவிஸ் பிராங்க் கருதப்படுவது போன்ற காரணங்கள் அதன் மதிப்பை தொடர்ந்து உயர்த்தி வருகின்றன. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் நிலவும் பொருளாதார அழுத்தங்கள் மற்றும் வட்டி விகித சூழல் யூரோ மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதேவேளை சுவிட்சர்லாந்தின் நிலையான நிதி கொள்கைகளும் வலுவான வங்கி அமைப்பும் சுவிஸ் பிராங்கை உலக சந்தையில் மேலும் ஈர்ப்பான நாணயமாக மாற்றியுள்ளன. யூரோ சுவிஸ் பிராங்க் பரிமாற்ற விகிதத்தில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் ஏற்றுமதி, இறக்குமதி, சுற்றுலா மற்றும் முதலீடு போன்ற துறைகளில் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். வாஷிங்டன் நகரிலிருந்து ஜெனீவா நோக்கி சென்ற யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம் கடந்த வாரம் அட்லாண்டிக் பெருங்கடல் மீது பயணித்த வேளை திடீரென திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கான காரணம் சற்று அபூர்வமானதாக இருந்தது.
விமானத்தில் பயணம் செய்த ஒரு பயணியின் லேப்டாப் கெபின் தரையில் இருந்த சிறிய இடைவெளியில் தவறி விழுந்துள்ளது. அந்த லேப்டாப் சரக்கு பகுதி நோக்கி சென்றிருக்கலாம் என்ற சந்தேகத்தை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக விமானம் தனது பயணத்தை நிறுத்தியது. இதையடுத்து விமானம் அமெரிக்காவின் நியூவர்க் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டது. அங்கு தொழில்நுட்ப நிபுணர்கள் விமானத்தை சோதனை செய்து அந்த லேப்டாப்பை பாதுகாப்பாக மீட்டனர். இந்த சம்பவம் குறித்து யுனைடெட் ஏர்லைன்ஸ் நிறுவனம் விளக்கம் அளித்தது. குறிப்பிட்ட இந்த வகை விமானங்களில் இதுபோன்ற நிகழ்வுகள் இதற்கு முன்பு ஏற்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் உறுதிப்படுத்தியது. லேப்டாப் போன்ற மின்னணு சாதனங்களில் உள்ள லித்தியம் பேட்டரிகள் சேதமடைந்தால் அதிக வெப்பம் ஏற்பட்டு தீப்பற்றும் அபாயம் உள்ளது. குறிப்பாக விமான பயணங்களில் இது பெரும் பாதுகாப்பு ஆபத்தாக மாறக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கையாக விமானத்தை திருப்புவது அவசியமாக கருதப்பட்டது. விமான பாதுகாப்பு விதிமுறைகள் மிக கடுமையாக பின்பற்றப்படும் நிலையில் சிறிய தவறுகளும் பெரிய முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை காட்டும் சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு விமான பயணிகளுக்கு மின்னணு சாதனங்களை கவனமாக கையாள வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் மீண்டும் நினைவூட்டுகிறது. செவ்வாய்க்கிழமை சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை பல இடங்களில் நடந்த திருட்டு சம்பவங்கள் தொடர்பாக புகார்களை பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத நபர்கள் குடியிருப்புகள், தனி குடும்ப வீடு மற்றும் வணிக நிறுவனங்களில் உட்புகுந்து பெரும்பாலும் பணம் மற்றும் நகைகளை திருடி சென்றுள்ளனர். சூஸ்வில் பகுதியில் கிரூன்ரிங் சாலையில் உள்ள தரைத்தளத்தில் அமைந்த இரண்டு குடியிருப்புகளில் பிற்பகல் நேரத்தில் திருட்டு நடந்துள்ளது. குளியலறை ஜன்னல் மற்றும் அமர்வு கதவுகளை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் வீடுகளை முழுமையாக சோதனை செய்தனர். இதில் ஒரு வீட்டிலிருந்து நூறு சுவிஸ் பிராங்குக்கு மேற்பட்ட பணம் திருடப்பட்டுள்ளது. இரண்டு சம்பவங்களிலும் ஏற்பட்ட மொத்த சொத்து சேதம் சுமார் நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகளாக மதிப்பிடப்பட்டுள்ளது. விட்னாவ் பகுதியில் அவுனன்ஸ்திராச சாலையில் உள்ள உயர்த்தப்பட்ட தரைத்தள குடியிருப்பில் மாலை நேரத்தில் பால்கனி கதவு வழியாக உட்புகுந்த திருடர்கள் மதிப்பு தெரியாத அளவு நகைகள் மற்றும் பணத்தை எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் பல நூறு சுவிஸ் பிராங்க் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. உஷ்னாக் மற்றும் ஷ்மெரிகோன் பகுதிகளில் வணிக நிறுவனங்களை இலக்கு வைத்து திருட்டு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உஷ்னாக் நகரின் சூரிசஸ்திராச பகுதியில் உள்ள எரிபொருள் நிலைய கடையில் திருட்டு முயற்சி தோல்வியடைந்தது. அதே சாலையில் மற்றொரு கடையிலும் திங்கட்கிழமை இரவு முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை நடந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. ஆனால் ஸ்மெரிகோன் நகரின் பன்ஹோப்ஸ்திராச பகுதியில் உள்ள ஒரு கடையில் திருடர்கள் வெற்றிகரமாக உட்புகுந்து பல நூறு சுவிஸ் பிராங்க் பணத்தை திருடிச் சென்றனர். இந்த மூன்று சம்பவங்களில் மொத்தமாக ஆயிரம் சுவிஸ் பிராங்கிற்கு அதிகமான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. சென்ட் காலன் நகரில் டோபன் ஸ்திராச பகுதியில் உள்ள ஒரு வணிக நிறுவனத்தில் திருட்டு இடம்பெற்றுள்ளது. உடைக்கப்பட்ட விசை பெட்டியிலிருந்து எடுத்த விசையை பயன்படுத்தி கட்டிடத்துக்குள் நுழைந்த திருடர்கள் சுமார் நூறு சுவிஸ் பிராங்க் பணத்தை திருடியுள்ளனர். இதில் சுமார் ஆயிரம் சுவிஸ் பிராங்க் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. வில் நகரில் உல்ரிக் ரோஷ்திராச பகுதியில் உள்ள ஒரு தனி குடும்ப வீட்டில் திங்கட்கிழமை பிற்பகலில் திருட்டு நடந்தது. குளிர்கால தோட்டத்தின் சரிவு கதவை உடைத்து வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் எதையும் எடுத்துச் செல்லாமல் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் சுமார் மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் அளவிற்கு சொத்து சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அனைத்து சம்பவங்களிலும் தொடர்புடைய திருடர்களை கண்டறிய சென்ட் காலன் கண்டோனில் காவல்துறை விசாரணை ஆரம்பித்துள்ளது. சென்ட் காலன் கண்டோனில் திருட்டு சம்பவங்களின் எண்ணிக்கையில் தற்போது தெளிவான போக்கு எதுவும் தெரியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் ஐந்து வாரங்களில் ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதி வாரத்தில் மாத்திரமே வணிகத்துறையில் திருட்டுகள் அதிகரித்தன. குடியிருப்பு பகுதிகளில் வாரத்திற்கு நான்கு முதல் பதினான்கு வரை திருட்டுகள் பதிவாகியுள்ளன. வணிக நிறுவனங்களிலும் இதே அளவிலான சம்பவங்கள் இருந்துள்ளன. ஆனால் மூன்றாவது வாரத்தில் மாத்திரம் இருபது திருட்டுகள் பதிவானது குறிப்பிடத்தக்கதாகும். இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது கண்டோனின் வடக்கு பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் சூரிச் கண்டோனின் இரண்டாம் நிலை அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் போலி போலீசாராக நடித்து கொள்ளை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் இரு நபர்களை அடையாளம் கண்டு ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறை உதவியுடன் கைது செய்துள்ளனர். இந்த இருவரும் சூரிச் கண்டோனில் உள்ள நெடுஞ்சாலை ஓய்விடங்களில் கார் வியாபாரிகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் மற்றும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாத இறுதியில் சியூசாஹ் மாநகர பகுதியில் உள்ள ஃபோரன்பர்க் நோட் ஓய்விடத்தில் நள்ளிரவு நேரத்தில் பலர் கொண்ட குழு ஒன்று பல்கேரிய கார் வியாபாரியிடம் தங்களை போலீசார் என அறிமுகப்படுத்தியுள்ளது. போலியான காவல் சோதனை என்ற பெயரில் அவரிடமிருந்த பணத்தை காண்பிக்க சொல்லி பின்னர் அந்த பணத்தோடு தப்பிச் சென்றனர். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத தொடக்கத்தில் ஆஃபுல்டனாம் ஆல்பிஸ் மாநகர பகுதியில் உள்ள மைஸ்டோப் சூட் ஓய்விடத்தில் இதே போன்ற மற்றொரு சம்பவம் நள்ளிரவில் பதிவானது. இம்முறை மூன்று யுக்ரைனிய கார் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டனர். திருட்டுக்கு பிறகு குற்றவாளிகள் தங்கள் தப்பிச் செல்லும் வாகனத்தில் ஏறிய வேளை பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் அவர்களை தடுக்க முயன்றார். அதன்போது குற்றவாளிகள் அவரை தாக்கி சில மீட்டர் தூரம் வாகனத்தோடு இழுத்துச் சென்றனர். இதில் அந்த நபருக்கு காயங்கள் ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த சம்பவங்களின் பின்னர் சூரிச் கண்டோனல் காவல்துறையும் சூரிச் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகமும் பல மாதங்கள் தீவிரமான மற்றும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டன. அதன் முடிவில் பல சந்தேக நபர்களில் ஃப்ரைபூர்க் கண்டோனில் வசித்து வந்த இரு ஆண்கள் அடையாளம் காணப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறை சூரிச் சட்ட அமலாக்க அமைப்புகளோடு இணைந்து முப்பத்தைந்து வயதான ருமேனிய குடிமகன் ஒருவரையும் நாற்பத்தி இரண்டு வயதான சுவிஸ் குடிமகன் ஒருவரையும் கைது செய்தது. இந்த இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வசந்த காலத்தில் நடந்த இரண்டு கொள்ளை சம்பவங்களிலும் வெவ்வேறு குழு அமைப்புகளில் ஈடுபட்டிருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. சூரிச் கண்டோனின் கட்டாய நடவடிக்கை நீதிமன்றம் இந்த இரு குற்றச்சாட்டுக்குள்ளானவர்களையும் விசாரணை காவலில் வைக்க உத்தரவிட்டது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை தொடர்கிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.